Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம கிளியரன்ஸ் சேல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய அட்டிகை கலெக்ஷன்ஸ், ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும் கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த லோட்டஸ் டாலர் செயின். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 420 rupees plus shipping cost வரும். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து. ரேட் வந்து 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு சூப்பரான ஐம்பொனில் ஒரு சூப்பரான லோட்டஸ் டாலர் கொடுத்துருப்பாங்க. செயின் வந்து பாக்ஸ் செயின், 24 இன்ச்சஸ். ஸோ இதோட ரேட் வந்து 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின் இது. இதுவுமே ஒரு சூப்பரான அன்னப்பறவை டாலர், சிங்கிள் ஹூக்கு டாலர். அதுக்கு மேட்சிங்காக ஒரு 24 இன்ச்சஸ் செயின் கொடுத்துருக்கேன். இதுவுமே வந்து 420 rupees plus shipping வரும். ஸோ 24 இன்ச்சஸ் செயினே பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ் வரும். இந்த செயின் ப்ளஸ் டாலர் சேர்த்தே உங்களுக்கு 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் தான். ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறோம், கிளியரன்ஸ் சேல் ரேட்டில். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். ஸோ நல்லாவே லென்த்தாக இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே வந்து each 420 rupees plus shipping. So ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த பேங்கிள். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 420 rupees plus shipping. இதுவுமே செட் ஆஃப் டூ பேங்கிள் வரும். 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் வந்து 2.6உம் 2.4 மட்டும் அவைலபிள் இருக்குது இந்த டிசைனில். 420 rupees plus shipping, set of two bangle, premium quality bangle இது. Matte bangle, premium quality matte bangle. இந்த மாதிரி மல்டி கலர் காம்பினேஷனில் இருக்கும். 420 rupees plus shipping. இதில் வந்து 2.4உம் 6உம் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த bangle 350 rupees plus shipping இதோட ரேட்டு. இதோட ஆஃபர் ரேட்டு பார்த்தீங்கன்னா 350 rupees plus shipping. இதில் 2.4, 6, 8 எல்லாமே ஸ்டாக் இருக்குது. 2.6 மட்டும்தான் ஓரளவு ஒரு அஞ்சு பேர் அந்த மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே ஒரு பேர், ரெண்டு பேர் தான் இருக்குது. ஸோ ரேட் வந்து 350 ரூபாய் plus shipping, set of two bangle. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி பேங்கிள், ஓகேவா? ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த தாலிக்கொடி, மைக்ரோ பிளேட்டட் ஒரு சூப்பரான தாலிக்கொடி. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. 24 இன்ச்சஸ், 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டெய்லி யூஸ்க்கு போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 350 ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த் பார்த்தீங்க அப்படின்னா 24 இன்ச்சஸ். சூப்பரான கிளியரன்ஸ் சேல் இது. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் எல்லாமே. ஸோ வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் அவைலபிலிட்டி கேட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொலுசு, 330 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட கிளியரன்ஸ் சேல் ரேட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 10 இன்ச்சஸ் இதோட லென்த்து. இது சலங்கெல்லாம் எதுவுமே இல்லாமல் பிளைன் கொலுசாக இருக்கும். 330 ரூபா plus shipping cost, clearance sale rate. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 330 rupees plus shipping, 10 inches இந்த கொலுசோட சைஸ். ஸோ நெக்ஸ்ட் இந்த ரிமூவபிள் அட்டிகை, கிளியரன்ஸ் சேல் ரேட் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது இந்த டிசைனில். ரிமூவபிள் டைப்பில் வரும், ஓகேவா? ஸோ வித் பேக் செயினோட வந்துடும். 350 ரூபா plus shipping, clearance sale rate. ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது. 350 rupees plus shipping cost. So next ஒரு அட்டிகை, 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்ச அட்டிகை, வித் பேக் செயினோட வந்துடுது. 550 rupees plus shipping. Back chain உங்களுக்கு கொடுக்கும்போது அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஒரு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் ஒரு அட்டிகை பேட்டர்னில் ஒரு சூப்பரான நெக்லஸ், 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்.
Clearance sale rate. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். அவைலபிலிட்டி கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 350 ப்ளஸ் ஷிப்பிங். சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு அரும்பு டிசைன் செயின் கொடுத்துருப்பாங்க. 350 rupees plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான we shape dollar chain, 630 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. நல்ல ஒரு மீடியம் சைஸ் டாலரு ப்ளஸ் வந்து உங்களுக்கு செயின் இந்த மாதிரி லீஃப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. 630 ரூபா plus shipping cost. So clearance சேலுங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக காட்டியிருக்கேன். ப்ராடக்ட்டு நிறைய காட்ட வேண்டியது இருக்கனால. ஸோ அதனால் எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒரு சூப்பரான அட்டிகை இது. இதோட ப்ரீவியஸ் ரேட்டு 599 ருபீஸ். ஃபுல்லாகவே த்ரீ பால்ஸ் வச்சது இது. இதோட இப்போ ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா 499 rupees plus shipping. Clearance sale ரேட்டில் வருது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஒரு சூப்பரான பதக்கம் கொடுத்துருப்பாங்க. சைடில் மூணு பால்ஸ் ரெண்டு சைடும் கொடுத்துருப்பாங்க. 499 rupees plus shipping. So next வந்து ஒரு சூப்பரான அட்டிகை, pure white colour combination with இயரிங்கோட வரும். இதோட ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் வந்து 1000 ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம் 850 rupees plus shipping. இதில் ஒயிட் கலர் இருக்குது and then ruby white colour combination இருக்குது. 850 rupees plus shipping. So ரூபியில் multi colour combination 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். டூ லைனில் ஒரு சூப்பரான அட்டிகை இது. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்கும் வந்துடுது. 850 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 இன்ச்சஸ் டாலர் செயின். இதோட ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா 499 rupees plus shipping. இந்த செயினே 499 ருபீஸ் வரும் 30 இன்ச்சஸ். இந்த செயின் ப்ளஸ் டாலர் சேர்த்து நம்ம ஆஃபரில் உங்களுக்கு 499 ருபீஸ் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் கொடுத்துருக்கோம். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ், 10 புடி செயின், ஓகேவா? நல்லாவே லென்த்தாக இருக்கும். 10 புடி செயினில் இந்த மாதிரி டபுள் சைடில் உங்களுக்கு ஃபில்லிங் இருக்க மாதிரி எஸ் பேட்டர்ன் இருக்கும். 499 rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஜிமிக்கி. ஃபார்மிங் ஜிமிக்கிக்கு ஐம்போன் ஸ்டட்டு கொடுத்துருப்பாங்க. இதோட கிளியரன்ஸ் சேலே 280 rupees plus shipping. 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ கிளியரன்ஸ் சேல ஒரு சூப்பரான ஜிமிக்கி இது. 280 rupees plus shipping. Back side திருகாணி பேட்டர்ன் வரும். 280 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதில் இன்னொரு பேட்டர்ன், கீழே ஒரு ஜிம்கி பாருங்கள், லீஃப் டிசைனில் இருக்கும். இதுவுமே 280 ரூபா plus shipping clearance sale rate. வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி மாட்டல். இது வந்து சைடு மாட்டலில் வரும். 330 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டோட ரேட்டு. 330 rupees plus shipping. இந்த மாதிரி க்ரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் அவைலபிள் இருக்குது. 330 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒயிட் கலர் காம்பினேஷனில் டாலர் செயின், 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ப்ரீவியஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 699 ரூபா. இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம் 599 rupees plus shipping. செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸ். நல்ல பெரிய டாலர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பீகாக் மாடல் ஒரு சூப்பரான டாலர். இதோட ரேட் வந்து 599 rupees plus shipping, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான dollar chain, 1050 rupees plus shipping cost வரும். 24 inches chain plus dollar கொடுத்துருப்போம். இதெல்லாம் 1300, 400 sale பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபரில் 1050 rupees plus shipping. ரொம்பவே சூப்பரான ஒரு டாலர் செயின். கீழே வந்து ஸ்டாண்டிங் ஸ்டோன் வச்ச மாதிரி 24 இன்ச்சஸ் செயின், ஓகேவா? 1050 rupees plus shipping cost.
நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான நெக்லஸ் மாதிரி இருக்கும். சைடில் ரெண்டு அண்டு வச்சு உங்களுக்கு சைடில் வந்து உங்களுக்கு சின்னதாக செயின் வச்சு இந்த மாதிரி பேக் செயின் பேட்டர்னில். இதோட கிளியரன்ஸ் சேல் பார்த்தீங்கன்னா 499 rupees plus shipping. இதெல்லாம் 699, 799 sale பண்ணிட்டு இருந்தோம். கிளியரன்ஸ் சேலில் இதோட ரேட் வந்து 499 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். Clearance sale rate 499 rupees plus shipping. ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இது அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஐம்போன் அட்டிகை, 499 rupees plus shipping இதோட ரேட்டு. இதுவுமே வந்து உங்களுக்கு கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் கொடுத்தாச்சு. ஸ்டாண்டிங் ஸ்டோன் வச்சு ஒரு சூப்பரான அட்டிகை. இந்த அட்டிகை இதுக்கு முன்னாடி காட்டின ஒரு டாலர் செயின் அப்படியே நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். இது வந்து 499 rupees plus shipping. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இந்த அட்டிகை, இது வந்து 499 rupees plus shipping. Double சைடில் உங்களுக்கு வந்து ரெண்டு சைடும் பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு pure white colour combination. Clearance sale பார்த்தீங்க அப்படின்னா 499 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 499 rupees plus shipping. So next இந்த அட்டிகை 899 rupees plus shipping, clearance sale rate. இதோட ஒர்க் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு டபுள் சைடில் பீகாக் மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. So 899 rupees plus shipping cost இதோட ரேட். வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. கிளியரன்ஸ் சேல் ரேட் ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. நான் ப்ரைஸ் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஓகேவா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு டாலர் செயின். இதுவுமே வந்து உங்களுக்கு short chain model back chain பேட்டர்னில் வரும். இதுவுமே 499 rupees plus shipping. Offer ரேட்டில் கொடுத்துருப்போம். 499 rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வரும். குட்டியாக ஒரு நெக்லஸ் மாதிரி உங்களுக்கு வரும். 499 rupees plus ship. Again ஒரு சூப்பரான dollar chain, 499 rupees plus shipping. 30 inches chain இதில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? மைக்ரோ பிளேட்டில் ஒரு சூப்பரான 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருப்பேன். 499 rupees plus shipping, clearance sale rate. எது எது 30 இன்ச்சஸ் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுவேன் ப்ரைஸ்க்கு பக்கத்துலேயே. 24 இன்ச்சஸ்னால் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன். பட் நான் சொல்லும் போது நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த அட்டிகை, இதுவுமே 499 rupees plus shipping cost வரும். சூப்பரான ஏடி ஸ்டோனில் பதக்கம் கொடுத்துருப்பாங்க. சைடில் அட்டிகை ஃப்ளாட்டாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு ஒரு ஸ்டட்டு வந்துடுது. 499 rupees plus shipping, clearance sale rate. எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டு தான். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான dollar chain, 30 inches, 1099 rupees plus shipping offer rate. 30 inches chain இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். 1099 rupees plus shipping, clearance sale rate. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் கிளியரன்ஸ் சேல் இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஓகேவா? அதே மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ஸ்டாஃப் பார்த்தா கூட அவங்க லேபிளில் போட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் நான் நைட் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாத்தையுமே என்ன இஷ்யூவாக இருந்தால் நான் சார்ட் அவுட் பண்ணிட்டு தான் நான் எப்போவுமே நைட் வந்து தூங்குறது. ஸோ அதனால் வந்து எதுவும் ரிப்ளை லேட்டாக பண்ணுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. இந்த இஷ்யூ சொல்கிறதெல்லாம் நான் தான் பார்க்க முடியும். நான் எப்போவுமே அந்த 8 to 9 தான் வந்து ரீஃபண்டு ஏதாவது ஒரு இஷ்யூ அது எல்லாமே பார்ப்பேன். ஏன்னா எல்லா டைமும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதே தான் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த 8 to 9 இந்த டைமில் தான் எல்லாருக்குமே ரீஃபண்ட். ஒரு சில பேர் 50 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருப்பாங்க, 100 ரூபா கம்மியாக பே பண்ணியிருப்பாங்க. அந்த இஷ்யூஸ் எல்லாமே நாங்கள் நைட்டு தான் பார்ப்போம். அந்த 8 to 9 கண்டிப்பாக வந்து ரீஃபண்ட் இஷ்யூ, அதுக்கப்புறம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கேட்டவங்க எல்லாருக்குமே அந்த 8 to 9 கண்டிப்பாக ரிப்ளை வரும், ஓகேவா? ஸோ ஏதாவது ஒரு இஷ்யூனா கண்டிப்பாக கேளுங்க. ஸ்டாஃப் ரிப்ளை பண்ணலாம் கூட நான் உங்களுக்கு 8 to 9க்குள்ளே ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா அவங்க ஃபாலோ அப்பில் தான் போட்டு வச்சுருப்பாங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான லேயர் ராணி ஹாரம் மாதிரி வரும் இது. ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டு, 1150 ருபீஸ் வருது இதோட ரேட்டு. கிளியரன்ஸ் சேல் ரேட்டில் இது ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. உருவெல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மாடலாக இருக்குது. கிளியரன்ஸ் சேலில் கொடுத்துட்டேன். ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1150 rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபைனலாக ஒரு ரெண்டு டிசைன் மாட்டல் இருக்குது. இதுவுமே ஆஃபர் தான். இதோட ரேட்டு 150 ருபீஸ் வருது, ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சிங்கிள் லைன் மாட்டல், அந்த லேயர் இருக்குல்ல, சிங்கிள் செயினில் வரும் அது. 150 plus shipping. So next இந்த டிசைன், இது 170 rupees plus shipping வரும். ஸோ இதுவுமே வந்து சிங்கிள் லைனில் உங்களுக்கு செயின் நிறைய இருக்கும் பாருங்கள். ஸோ அஞ்சு இடத்துல வச்சுருப்பாங்க. இது வந்து 170 rupees plus shipping cost. So next வந்து இந்த மாதிரி லேயர் செயின், இது எல்லாமே 199 ருபீஸ் வரும் கிளியரன்ஸ் சேல் ரேட். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ ஃபைனலாக இந்த ஒரே ஒரு டாலர் செயின், இது வந்து 699 rupees plus shipping வரும். இதில் வந்து நான் 30 இன்ச்சஸ் செயின் இந்த மாதிரி ஸ்கொயர் செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஐம்பொன் டாலர் கொடுத்துருக்கேன். 699 rupees plus shipping, ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான கிளியரன்ஸ் சேல் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.